அந்த அரசியல் யாப்பு சம்பந்தமாக நீங்கள் கதைச்சு கொண்டு வர விடயம் ஓகே. ஆனால் அதை ஊடகங்களாக ஊடகவியலாளர்களாக எல்லாரும் அதை வெளிக்கொண்டாடுறதுல ரெடியாக இருப்பினமென்று நினைக்கிறேன். ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால், இப்போ கடந்த எலெக்ஷன்லேயும் மக்கள் மத்தியில் இருந்த இது என்னென்னு சொன்னால், கட்சிகள் எல்லாம் பிரிஞ்சு தங்களோட பதவி ஆசைகள்லையும் போட்டியிலையும் நிற்கிறபடியாக இதை தாண்டி அடுத்த இடத்துக்கு போனதுன்றது தான் எல்லார்டையும் உள்ள பாரிய குற்றச்சாட்டு. இப்போ நாங்கள் திருப்பி போய் அரசியலமைப்பை பற்றி கதைச்சு கொண்டு வந்தாலும் அடுத்த ஒரு இடத்துல ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு இந்த அரசியலமைப்பு வருமாக இருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாரும் திருப்பி ஒவ்வொரு கட்சிகளாக போட்டி போட வலிக்கிட்டோன்னே மக்கள் மத்தியில் திருப்பி வரும் கதை எப்படின்னு சொன்னால் இவங்க திருந்த மாட்டாங்க, இவங்க எப்படி சொன்னாலும் திருப்பி இப்படி பிரிஞ்சு தான் போவாங்க. இப்போ இந்த நிலைமையை மாத்துறதா இருந்தால் என்னை பொறுத்தளவில் எந்த பர்சனலாக நான் சொல்கிற ஒப்பீனியன், இதே கூட்டு முயற்சியில் நீங்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் எல்லாரும் சேர்ந்து போட்டி இடுவீங்களா இருந்தால் அடுத்த இதில் நாங்கள் அவ்வளோ தூரத்துக்கு ஊடகங்கள் தான் கஷ்டப்பட்டு கொண்டு போகணுமென்ற விடயம் இல்லை. உங்களோட விடயம் ஆட்டோமேட்டிக்காகவே மக்கள் மத்தியில் கொஞ்சம் மக்களை திசை திருப்புற மாதிரி வருமென்றது என் பர்சனலான கருத்து. நான் நினைக்கிறேன் அதை எல்லாரும் ஆதரிப்பினமென்று நினைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எப்படித்தான் இந்த அரசியலமைப்பை பற்றி கதைச்சு கொண்டு போனாலும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு பின்னர் இந்த அரசியலமைப்பு விடயம் வருமாக இருந்தால் இதே திருப்பி இன்னொருக்கா நாங்கள் அதை பற்றி கதைக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். ஏனெண்டா மக்கள் திருப்பி சொல்லுவாங்க இவங்க இப்படி தான் எல்லாம் மோமெண்ட் சொல்லி எல்லாரும் ஒன்றா வலிக்கிடுவாங்க, அப்புறம் எலெக்ஷன் வந்தோடனே தங்கட வாட்டில் போயிடுவாங்க. இது வளமையாக வார கதை, நாங்கள் சொல்லணும் இல்லை உங்களுக்கு தெரியும். ஆனால் இதை நீங்கள் வலுவாக இந்த கூட்ட இணைய போகிற ஆட்கள் நிச்சயமாக அடுத்த தேர்தலில் நீங்கள் எல்லாரும் ஒன்றா கேட்கணுமென்றதையும் வலியுறுத்துவீங்களா இருந்தால் இந்த அரசியலமைப்பு விடயத்தில் பெரிய அளவில் கஷ்டப்பட வேண்டி இருக்காதுன்றது எந்த கருத்து நான் நினைக்கிறேன். அதை இதில் இருக்கிற எல்லாரும் கூடுதலாக ஆதரிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ நீங்கள் இன்றைக்கே வந்து நீங்கள் அழுத்த போட தொடங்க வந்து கெதியில் வந்து நீங்கள் ஒரு புள்ளியில் சந்திக்கணும். அதை நீங்கள் எங்கட பக்கத்துலேருந்து நீங்கள் சொல்கிற அந்த எதிர்பார்ப்புக்கு வந்து அந்த ஒரு புள்ளியில் சந்திக்கிற இடத்துல வந்து ஒரு எதிர்ப்பும் இருக்காது.
இல்லை வேணுமென்னா நாங்கள் இப்போ அந்த விஷயத்துக்கு எல்லாருமே இதில் சப்போர்ட் பண்ணலுமெண்டா அதை மற்றாக்கள்கிட்டையும் நாங்கள் ஊடகவியலாளர்களும் வலியுறுத்துவோம்.
ஆனால் அந்த இணக்கப்பாட்டை வந்து ஏற்படுத்த வேணும். மற்றது இந்த இணக்கப்பாட்டுக்கு வந்து இப்போ எந்த தவறி போகிறது ஒரு நாங்கள் 2020 தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து ஜெனீவாவை அணுகிறதுக்கு வந்து ஒரு முயற்சி நடந்தது. அப்போ நாங்கள் எல்லாருமா வந்து வவுனியாவில் போய் இருந்து கதைச்சு பேசி எல்லாம் ஓமன்று சொல்லி வந்து நாங்கள் எல்லாரும் கையொப்பமிட்டு வந்து ஒரு கிழமைக்குள்ளே வந்து ஒரு தனியாக ஒரு கடிதம் போகுது வந்து தாங்கள் தான் அறுதி பெரும்பான்மை ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதுதான் அவசியம், அதை எப்படி நிறைவேற்றப்பட்டாலும் வந்து பரவாயில்லை, உள்ளடக்கங்கள் முக்கியம் இல்லை, தீர்மானம் நிறைவேற்றப்பட வேணும் என்று சொல்லி ஒரு இப்போ அதுகள் தான் எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை கொண்டு வர்றது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த ஒரு ஒற்றுமை வந்தது அந்த இடத்துல. ஆனால் அந்த ஒற்றுமை காப்பாற்றுறதுக்கு வந்து அந்த கடிதம் போக வந்து ஒருத்தரும் அதற்கு எதிராக கதைக்கு இல்லை.
ஒருத்தனும் கதைக்கல. இப்போ நான் என்னத்தை சொல்ல வரேன்டா, அது நாளைக்கும் நடக்கலாம், அது நாளைக்கும் நடக்கலாம். இப்போ உங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு வந்து உரிமையோட வந்து கேட்குறீங்க வந்து நீங்கள் ஒன்றுபட வேணும் உண்டு, நான் ஏற்றுக்கொள்கிறேன், சரிதானே? அதுதான் மக்கள் விரும்புவினோம், ஒன்றா இருக்கிறது தான் மக்கள் விரும்பினோம். ஆனால் அந்த பொறுப்பும் எங்கள்கிட்ட தான் கொடுக்கப்படுது, சரிதானே? நீங்கள் ஒன்றுபடுங்கோ. இப்போ ஒரு சிலர் சொல்லுவினோம் வந்து பிள்ளையாக எடுத்துக்கொள்ளாதீங்க நான் இதை சொல்கிறேன், ஆனால் எங்களுக்கு இப்படி தான் சொல்லுவேன் வந்து நீங்கள் அதுக்குள்ளே போனால் தான் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம்ண்டு. நாங்கள் போய் வந்து கண்ட்ரோல் பண்ண முயற்சித்த ஒவ்வொரு முறையும் வந்து தனியாக போக வழிக்கிட வந்து அது விளைவுக்கு ஒன்றும் இல்லையே, அந்த தரப்புக்கு ஒரு விளைவும் இல்லை. இணக்கப்பாட்டை வர பண்ணி போட்டு அந்த இணக்கப்பாட்டை வந்து மீறுகின்ற பொழுது வந்து சமூக மட்டத்திலிருந்து அதுக்கு ஒரு விளைவும் இல்லை. அப்போ அந்த துணிச்சல் தானே அங்கே இன்னும் கூட்டும் இல்லை. அப்போ அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அப்போ நான் நீ இந்த இடத்துல கூட இது என்னை பொறுத்தவரை வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, சரியானே? இது இனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் வந்து நாங்கள் தோத்த வேண்டாம் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்று இணைஞ்சாலோ பத்தாக பிரிஞ்சிருந்தாலும் வந்து என்னை பொறுத்தவரை வந்து அதில் ஒரு வித்தியாசமும் இல்லை, அதில் ஒரு வித்தியாசமும் இல்லை. என்னடா நீங்கள் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த போகிறது இல்லை, சரி? அட்லீஸ்ட் இதுக்காவது வந்து நீங்கள் அழுத்தத்தை போடுங்க முதல். இது சரி வந்தால் நாங்கள் அடுத்த கட்டத்தை பற்றி பார்ப்போம்.
இல்லை, நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் சரி, ஆனால் இதுவரையும் வெளியில் சில இடங்களில் வந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒத்துழைக்க இல்லைன்ற மாதிரியும் வந்து கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் அதை ஏற்பாடு செய்தாலும் கடைசி நேரத்தில் நீங்கள் குழப்பி கொண்டு போன மாதிரியான விமர்சனங்களை கொண்டு வந்து முடிக்கப்பட்டது. இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ இதுண்ட
எதில் இப்போ கொஞ்சம் இப்போ சரியா சொல்லுங்க, எதில் வந்து நாங்கள் ஒத்துழைக்க இல்லை, எந்த விஷயத்தில் வந்து நாங்கள் பிரிஞ்சிருந்தோம்?
இல்லை, அதான் இப்போ விடயத்தை இப்போ மக்கள் வந்து விடயத்தை பற்றி பார்த்ததை விட இப்போ குழப்பி கொண்டு போனாக்களா உங்களுக்கு சுட்டி காட்டி கொண்டு கன்னடத்தில் காட்டப்பட்டு தான் எங்கட ஆதங்கம்.